அனைவருக்கும் வணக்கம். கால அவகாசம் குறைவாக இருப்பதால் நேரடியாக உரைக்குள் போய்விடலாம். படைப்பாளி யார் என்பது பற்றியும், வாழும் காலத்துக்கும் அவருக்குமான உறவு பற்றியும், அவரிடமிருந்து உருவாகும் படைப்பு பற்றியும், படைப்புகள் காட்டும் புதிய திசைகள் பற்றியும், அவை முன்வைக்கும் மாறுபட்ட சாத்தியங்கள் பற்றியும், நம் வாழ்வின் மீட்சிக்காக அவை நம் வாழ்வின் மீட்சிக்காக அவை கொண்டிருக்கும் கனவுகள் பற்றியும், அவற்றோடு உறவு கொள்ளும் வாசகர்கள் பற்றியுமான சில எண்ணங்களை இங்கு ப பகிர்ந்து கொள்கிறேன். கலை இலக்கியமானது மனித வாழ்வின் கனவு, கலாச்சாரம், அர்த்தங்கள், நுண்மைகள், அறங்கள், மாறுபட்ட சாத்தியங்கள் சார்ந்து இயங்கும் ஒரு தனி உலகம். எனவே அதன் அடிப்படைகள் சார்ந்த சில புரிதல்கள் அவ்வுலகிற்குள் பிரவேசிக்க உதவும். முதலாவதாக கலை இலக்கிய அடிப்படைகளுக்கெல்லாம் ஆதாரமான படைப்பாளியை அறிமுகம் செய்து கொள்வோம். அதாவது படைப்பாளி என்பவன் யார்? சமூகம் அவனிடம் முன்னிறுத்தும் பொறுப்புகள் எவை? அவனுக்கும் அவன் வாழும் காலத்துக்குமான உறவு எத்தகையது? சமூகத்தில் மனித வளம் சார்ந்த எண்ணற்ற தொழிற்பிரிவுகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆசிரியர், அரசியல்வாதி, விவசாயி, விஞ்ஞானி, தொழிலாளி, முதலாளி, மருத்துவர், டீ கடைக்காரர் என்று விரிந்து பரந்த மனித தொகுதிகள் உள்ளடக்கி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பிரிவினர் இப்பிரிவினருக்கு தீர்மானிக்கப்பட்ட பொறுப்புகள் இருக்கின்றன. அவரவர் திறன், முனைப்பு, செயல், அறிவு சார்ந்து வெற்றிகளும் தோல்விகளும் இவ்விரு நிலைகளுக்கிடையிலான பல்வேறு படிநிலைகளும் அமைகின்றன என்று பொதுவாக கொள்ளலாம். கனவுகளற்று பரிதவிக்கும் தன் காலத்துக்கான கனவுகளை கண்டடைபவனே இன்றைய படைப்பாளி. இது கலையில் ஒரு உச்சநிலை. மனிதவள தொகுதிகளில் படைப்பாளி என்ற இனமும் மற்ற பிரிவினரைப் போலவே பல்வேறு மட்டங்களில் செயல்பட்டு கொண்டு கொண்டிருப்பதுதான். அது ஒரு உச்சநிலையை கொண்டிருப்பது போலவே அதற்கென்று ஒரு அடிப்படை எல்லையும் இருக்கிறது. உதாரணமாக கணிதத்துறையில் பள்ளிக்கூட கணக்கு வாத்தியார் இருக்கிறார், கல்லூரி பேராசிரியர் இருக்கிறார், ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள். புதிய கண்டுபிடி கண்டுபிடிப்புகளின் மூலம் அத்துறையை வளப்படுத்தி முன்னெடுத்து செல்லும் மேதைகளும் இருக்கிறார்கள். அடிப்படை கணிதத்துக்கும் கணித அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கும் இடையே பல்வேறு நிலைகள். இவர்கள் அனைவருமே சமூகத்தில் அத்துறை சார்ந்த பங்களிப்பு இருக்கிற போதிலும் ஒரு கண்டுபிடிப்பாளனே அத்துறையின் வளர்ச்சிக்கும் அது சார்ந்த சமூக வளர்ச்சிக்கும் கர்த்தாவாக இருக்கிறார்.
அதுபோலத்தான் கலைத்துறையும் என்று பொதுவாக கொள்ளலாம். கலை படைப்பாளியும் கலைஞனும் ஒரு கண்டுபிடிப்பாளன் தான். கலையின் அடிப்படை எல்லை என்ன? படைப்பாளி தன் கலை ஊடகத்தினூடாக ஒரு வடிவ ஒரு அனுபவத்தை வடிவமைப்பதுதான் கலையின் அடிப்படை. இதன் மூலம் ஒரு அனுபவ பரிமாற்றம் நிகழ்கிறது. இந்த பரிமாற்றம் தான் கலையின் தேவையை, அதன் அடிப்படையை நிர்ணயிக்கிறது. தனி மனிதனாகவும் குடும்ப மனிதனாகவும் சமூக மனிதனாகவும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் நம் அனுபவங்களிலிருந்து மட்டுமே இந்த வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ளும் நிலையில் இருக்கிறோம். அனுபவங்கள் விசாலப்படும் போது வாழ்க்கையுடனான நம் உறவிலும் உறவும் புரிதலும் பலப்படவும் வளமடையவும் வாய்ப்பு கிடைக்கிறது. இவ்வகையில் கலைப்படைப்புகள் எண்ணற்ற மனிதர்களின் பலதரப்பட்ட அனுபவங்களை நம்முன் விரிக்கின்றன. இது ஒரு கொடை. இவற்றை ஏற்பதன் மூலம் நம் அனுபவ பிராந்தியம் விரிந்த பரப்பினை கொண்டதாகிறது. இந்த இடத்தில் ஒரு புதிய அனுபவ சேர்க்கை தான் கொடையாக இருக்க முடியுமே தவிர, சகஜமான ஒரு வாழ்க்கை போக்கில் நாம் அடைந்து கொண்டிருக்கிற அனுபவங்களை அனுபவங்களே படைப்புகளாக நம்முன் முன்னையாக வந்து விழும்போது அவை அர்த்தமற்றவையாகின்றன. அதாவது நாம் அடைந்தவற்றை நாம் எழுதவில்லை, ஆனால் ஒருவர் எழுதியிருக்கிறார், அவ்வளவுதான். இத்தகைய போக்கில் எண்ணற்றவை படைப்பு எனும் பெயரில் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதே சமயம் நாம் பெற்றிருக்கிற அனுபவத்தையே ஒரு படைப்பு உட்கொண்டிருக்கிற போதிலும் அந்த அனுபவ பரப்பின் மீது அந்த படைப்பு கொண்டிருக்கிற ஒரு வெளிச்சம் நம் பார்வை வெளியை விரிக்கிறது. இதுவும் ஒரு புதிய அனுபவம்தான். அப்படி ஏதும் இல்லாத பட்சத்தில் அனுபவ பதிவு என்பது தன்னளவில் பொருட்படுத்தப்பட வேண்டிய ஒன்றில்லை. ஆக புதிய அனுபவம் என்ற அடிப்படை எல்லைக்கும் நம் வாழ்வுக்கான கனவுருவாக்கம் என்ற அதன் மகோன்னத நிலைக்கும் இடையே எண்ணற்ற படிநிலைகளில் கலை இயங்குகிறது. வாழ்க்கை அனுபவம் என்று பேசுகிற போது நம் வாழ்க்கையும் அனுபவங்களும் என்னவாக இருக்கின்றன என்ற கேள்வியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்று பாதைகளற்ற ஒடுங்கிய ஒரு வட்டத்துக்குள் மனிதன் சுழன்று கொண்டிருக்கிறான். எனவேதான் பரிதவிக்கும் தன் காலத்துக்கான கனவுகளை கண்டடைய வேண்டி கண்டடைய விளையும் படைப்பாளியின் முக்கியமான பிரயாசியாக வாழ்வின் சாத்தியங்களை விஸ்தரிக்கும் நோக்கம் அமைகிறது. அங்கீகரிக்கப்படாத கனவின் வழி என்ற தலைப்பில் வெள்ளி வெளியான என் உரையாடலில் இருந்து ஒரு சிறு பகுதி. நவீன உலக மனிதனின் இருப்புதான் காஃப்காவின் கவனமாகிறது. எவ்வளவு விதமான சாத்தியங்களுக்கு மனித இருப்பை நகர்த்த முடியும்?
பிறப்பு, உடல், சாதி, நிறம், மரணம் எதுவுமே நமது தேர்வில் இல்லை. நமது இருப்பு மட்டும்தான் குறைந்தபட்சம் நமது தேர்வில் இருப்பது போல தோன்றுகிறது. ஆனால் மனித இருப்பை சட்டத்திட்டங்களால் சமூகம் இருக்குகிறது, திட்டமிடுகிறது. அப்போது குறிப்பிட்ட வாய்ப்புகளே வாய்ப்புகளே உள்ள ஒரு வாழ்வை வாழ தள்ளப்படுகிறோம். இருப்ப இரு நம்முடைய நம்முடைய இருப்பை சமூகம் பறித்து விடுகிறது. இந்த நிலையில் மனிதன் தன் வாழ்விற்கான சாத்தியங்களை விஸ்தரித்து கொண்டு போவதன் மூலமாகத்தான் அர்த்தத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இதனை காஃப்கா எதிர்கொள்கிறார். தன் காலத்திய உலகமே ஒரு அலுவலகமாக மாறிவிட்டதாக காஃப்கா கருதுகிறார். தன் காலத்திய உலகை ஒரு அலுவலகமாக கண்டு காஃப்கா துக்கித்தது கடந்த நூற்றாண்டின் ஆரம்பத்தில். இந்த நூற்றாண்டின் ஆரம்பத்தில் அலுவலக சுவர்களின் இறுக்கத்தில் வெந்து புழுங்கிக் கொண்டிருக்கிறோம். நாம் நாம் குறுகிய அலுவல்கள் அலுவலக சுவர்களில் சதா முட்டிக்கொண்டிருக்கும் குறுகிய பார்வை வெளியில் மட்டுமே நம் நடமாட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. உலக வாழ்வின் எவ்வளவோ தொழிற்பிரிவுகளில் அலுவலகமும் ஒன்று, அவ்வளவே. ஆனால் எல்லா தொழிற்பிரிவுகளுமே அலுவலகமாக மாறிவிட்டிருப்பதும் மனிதனை அலுவலக சுவர்களுக்குள் அடைத்து விட்டிருப்பதும் கடந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய அவலம். ஆக உலக வாழ்வை ஒரு அலுவலக நடைமுறையாகி விட்டிருக்கிற இன்றைய நிலையில் வேறு வழிகளை நோக்கியும் கட்டுப்பாடற்ற வெட்ட வெளிகளின் சுவாசத்தை நோக்கியும் நம்மை அழைத்துச் செல்ல படைப்பாளி விளைகிறான். அவன் காட்டும் திசைகளில்தான் நம் வாழ்க்கான் வாழ்வுக்கான கனவும் சுதந்திரமும் கொண்டாட்டமும் தங்கியிருக்கின்றன. வாழ்வை அதன் உச்சபட்ச சாத்தியங்களுக்கு இட்டுச் செல்லக்கூடிய சக்திகளில் ஒன்று கலை இலக்கியம். பொது புத்தியை கடந்த நிலைகளுக்கு நம் பார்வையையும் சிந்தனைகளையும் விரிக்கிறது கலை. இதன் வழி கைகூடுகின்ற கைகூடுகின்றன மாறுபட்ட சாத்தியங்களுக்கான திசைகள். பொது புத்தியிலிருந்து பொது புத்தியிலிருந்து விடுபட்டு மாறுபட்டு சிந்திப்பதற்கான சக்தி இதற்கு வேண்டும். மாறுபட்ட சாத்தியங்களில் வாழ்வதன் மூலமே வாழ்க்கை பெரிய பெருமதியானதாகிறது. இவற்றுக்கான விளைவுகளை நாம் நம் மனம் ஏற்று செயல்படுவதன் மூலமே மிகுந்த பற்றுதலோடு இந்த வாழ்வை நேசிக்கவும் கொண்டாடவும் முடியும். கலை இலக்கியமானது அது என்ன செய்யக்கூடுமோ அதை அதன் உச்சபட்ச சாத்தியங்களில் செயல்படுத்தும் போது அது உருவாக்கும் உலகமும் அவ்வுலகம் விரிக்கும் பார்வை வெளிகளும் அலாதியானவை. நம் உலக வாழ்வில் உலக வாழ்வின் சாயல்களை கொண்டு தனித்து இயங்கும் வேறொரு உலகம் அது. நம் உலக வாழ்வின் வெறும் பிரதிபலிப்பல்ல அது. மாறாக நம் உலக வாழ்வின் சலனங்களிலிருந்து பிரிந் பிறந்துவிட்டிருக்கும் பிரிதோர் உலகம். எந்த ஒரு சிறந்த படைப்பும் தனக்கான பிரத்யேக நியதிகளை கொண்டு இயங்கும் தனி உலகம்தான். படைப்பு என்ற சொல்லே அது புதிதாக பிறந்தது, அதற்கு முன் அது இருந்ததில்லை என்ற பொருளையே சொல் கொண்டிருக்கிறது. ஆணுக்கும் பெண்ணுக்குமான உறவில் பிறக்கும் ஒரு குழந்தை அந்த ஆணினதும் பெண்ணினதும் சில சாயல்களை கொண்டிருக்குமே தவிர அது அந்த பெண்ணோ ஆணோ அல்ல. அது ஒரு புதிய ஜீவன். அதுபோலவே படைப்பாளிக்கும் அவன் வாழும் உலகத்துக்குமான உறவில் பிறந்த படைப்புகளும் ஒரு தனி உலகம். ஒவ்வொரு இன்னொரு தன்மையிலும் இந்த ஒப்புமையை விரித்து பார்க்கலாம்.
பன்னெடுங்கால மனித வரலாற்றின் கூட்டு நனவில அம்சங்கள் அந்த புதிய ஜீவனிடம் பிறந்து உரு உறைந்திருக்கும் என்றாலும் தான் வாழும் காலத்தின் இயங்கு விதிகளுக்கு ஏற்பவே அதன் வாழ்வும் ஆளுமையும் பொதுவாக அமைந்து விடுகிறது. அதுபோலவே பன்னெடுங்கால கலை இலக்கிய மரபின் தொடர்ச்சி ஒரு படைப்புக்குள் உறைந்திருக்கிற போதிலும் தன் காலத்திய படைப்பாக்க மரபுக்கு ஏற்பவே அது அமைந்து விடுவதை பார்க்கிறோம். மேலும் ஒரு தனி மனிதன் அவனுடைய உறவுகளிலும் நட்புகளிலும் பல்வேறு விதமாக புரிந்து கொள்ளப்படுவதைப் போலவே ஒரு படைப்பும் பல்வேறு வகையான புரிதல்களுக்கு ஆளாகிறது. இவையெல்லாம் ஒரு படைப்பு படைப்பாளியிடமிருந்து பிறந்த போதிலும் அது தன்னை படைத்தவனிடமிருந்தும் பிரிந்து இயங்கும் ஒரு தனிப்பிறவி என்பதை வலியுறுத்தவே சொல்லப்படுகின்றன. இந்த மாயாஜாலம் எவ்விதம் நிகழ்கிறது? ஒரு படைப்பாளி படைப்புச் செயலில் ஈடுபடும் தருணத்தில் படைப்பும் தன் ஆளுமையையும் முழுமையையும் நோக்கிய ஒரு பயணத்தை அவனூடாக மேற்கொள்ளும் தீராத வேட்கையுடன் இயங்குகிறது. படைப்பும் படைப்பாளியும் பரஸ்பரம் முயங்கி திளைக்கும் படைப்பு தருணத்தில் படைப்பாளி ஒரு அசாதாரண மனநிலையில் மாய மயக்கத்திற்கு ஆட்பட்ட நிலையில் இயங்குகிறான் என்றும் இதை கொள்ளலாம். இது பரசர் பரஸ்பர கொடுக்கல் வாங்கல் என திளைக்கும் ஒரு செயல்பாடு. படைப்பாளியிலிருந்து படைப்பு பெற்றுக்கொண்டு தன்னை ஆக்கிக்கொள்ளும் அதே தருணத்தில் படைப்பிடமிருந்தும் படைப்பாளி பெற்றுக்கொள்கிறான். படைப்பிடமிருந்து தவன் ஞானம் பெற்றுக்கொள்வதுதான் படைப்பு செயலில் படைப்பாளிக்கு கிடைக்கும் பெரும் பேறு. இந்த பேறு தான் படைப்பாக்கத்தில் அவனை திளைக்க வைக்கிறது. அதாவது படைப்பாக்கத்தில் ஈடுபடும் படைப்பாளி அப்பயணத்தின் போது படைப்பாளியாகவும் படைப்பின் கருவியாகவும் முயங்கி செயல்படுகிறான். படைப்பு முடிந்த நிலையில் அவன் கருவியாக மட்டுமே எஞ்சி நிற்க பரஸ்பர பேறுகளோடு படைப்பும் படைப்பாளியும் தனித்தனியாக விடுகிறார்கள். படைப்பாளியின் மரணம் பற்றி பேசும் பின்னவீனத்துவ சிந்தனையை இந்த வகையில் புரிந்து கொள்ளலாம் என்று தோன்றுகிறது. ஒரு சிறந்த படைப்பு மிகவும் ஞானமிக்கதாக இருக்கிறது. இந்த ஞானத்திலிருந்து தான் நம் வாழ்வுக்கு அர்த்தமூட்டும் அரிய கண்டுபிடிப்புகள் புலனாகின்றன. நமக்கான திசைகள் புலப்படுகின்றன. தாஸ்காவ்ஸ்கி படைப்பாளியாகவும் கருவியாகவும் ஒன்று முயங்கி நின்று படைப்பாக்கத்தில் ஈடுபட்ட போது மனித மனங்களின் அறியப்படாத பிராந்தியங்களின் கதவுகள் ஒவ்வொன்றாய் திறந்து கொள்ள வெளிப்பட்ட உண்மைகளை உதாரணமாக கொள்ளலாம். ஃப்ராய்டு போன்ற உளவியல் மேதைகள் வெளிப்பட்ட காலத்திற்கு முன்பே அவர்கள் பின்னர் வளர்த்து எடுத்த உளவியல் சிந்தனைகளை தாஸ்தாவ்ஸ்கியின் படைப்புலகம் தன் ஞானத்தால் கண்டறிந்தது. நாவல் தன்னை உருவாக்கி கொள்ள தாஸ்தாவ்ஸ்கி இடமளித்ததால் தான் கரமசோவ் சகோதரர்கள் நாவல் இலக்கிய பரப்பில் உயர்ந்த இடத்தில் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது.
படைப்பு பற்றி பேசும்போது தயாரிப்பு என்பது பற்றியும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். தயாரிப்புகள் ஒருபோதும் படைப்புகள் அல்ல. தயாரிப்பு என்பது அச்சுவார்ப்பாக எண்ணற்றவைகளை ஒரே மாதிரி தோற்றத்தில் வெளித்தள்ளுவது. அதாவது அசுர வேகத்தில் இயந்திர கதியில் ஒரே வடிவமைப்பில் வெளிவரும் குளிர்பான பீர் பாட்டில்களை போன்றவையே தயாரிப்புகள். இவற்றிலும் கூட ஒவ்வொரு நிறுவன பாட்டில்களும் சில வித்தியாசங்களை கொண்டிருப்பது போன்றே எழுத்தாளர்களின் முத்திரை தன்மைக்கு ஏற்ப சில வித்தியாசங்கள் அமைந்துவிடும். ஆனால் அவை தயாரிப்புகள் என்பதில் எவ்வித பேதமும் அற்றவை. தயாரிப்புகளை படைப்புகளாக கொண்டாடும் துரதிருஷ்டம் நம்மை பீடித்திருக்கிறது. இவற்றை இனம் கண்டு பிரித்தறியும் ஒரு நல்ல வாசகர் தன்னையும் வளப்படுத்திக் கொள்கிறார், இலக்கியத்துக்கும் வளம் சேர்க்கிறார். படைப்பு மந்திரத்தின் கதகதப்பில் தன்னை இருத்துக்கொள்ள விளையும் சிறந்த வாசகர் ஒரு படைப்பு மேதையின் புத்தகத்தை தன் இதயத்தால் வாசிப்பதில்லை, மூளையால் கூட பெரிதும் வாசிப்பதில்லை, மாறாக தன் முதுகுத்தண்டின் மூலமே வாசிக்கிறான் என்கிறார் விளாடிமிர் நபகோவ். தன்னையும் செழுமை செழுமைப்படுத்திக் கொண்டு இலக்கியத்துக்கும் வளம் சேர்க்கும் அந்த நல்ல வாசகர் யார்? மேலான படைப்பு என்பது முழுமூற்றான சுதந்திரத்துடன் இயங்கும் ஒரு தனி உலகம் என்ற பிரஜையும், புதிய அனுபவங்களை ஏற்க விளையும் திறந்த மனமும், படைப்பினூடான பயணத்தில் படைப்பாளியின் கற்பனை வெளியோடு தன் கற்பனை வெளியையும் ஊடாட விட்டு திளைக்கும் முனைப்பும் படைப்பு மனமும் கொண்ட வாசகனே அவன். எந்த ஒரு சிறந்த படைப்பும் தனதான பிரத்யேக நியதிகளை கொண்டு இயங்கும் ஒரு தனி உலகம் என்பதால் இதுவரை நாம் அறிந்திராத ஒரு பிரவேசத்து பிரதேசத்துக்குள் நாம் பயணப்பட இருக்கிறோம் என்ற உணர்வும் அதற்கான அணுகலும் ஒரு சிறந்த வாசகருக்கு அவசியம் தேவை. தன்னையோ தான் அறிந்த முகங்களையோ தெரிந்த நிகழ்வுகளையோ எண்ணங்களையோ ஒரு படைப்பில் காண முற்படும் மனோபாவமும் அணுகுமுறையும் மகத்தான படைப்புகளின் முன் செல்லுபடியாகாது. படைப்பின் மந்திர சுழிப்பு இத்தகைய அணுகுமுறையாளனை விசிறியடித்து வெளியே தள்ளிவிடும். இதனால் இழப்பு நமக்குத்தானே தவிர படைப்புக்கு ஏதுமில்லை. ஒரு சாதாரண எழுத்தாளன் ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட கட்டுமான வடிவங்களில் நாம் ஏற்கனவே அறிந்த முகங்களையும் நிகழ்வுகளையும் இட்டு நிரப்பும் தயாரிப்பில் இருக்கிறார். அதற்கேற்ப சாதாரண வாசகரும் நான் ஏற் தான் ஏற்கனவே அறிந்தவற்றின் சாயல்களை அதில் காண்பதன் மூலம் தன் முகத்தை கண்ட நிகழ்ச்சியையும் மகிழ்ச்சியையும் முடிச்சிடறேன் மகிழ்ச்சியையும் அடைகிறார். ஆனால் நாம் அறிந்தவற்றை அடையாளம் காண்பதற்காகவா நாம் ஒரு புத்தகத்தை திறக்க வேண்டும்? நாம் படிக்கும் புத்தகம் முஷ்டியால் மண்டையோட்டை இடித்து நம்மை விழிக்கச் செய்யாத பட்சத்தில் நாம் அதை ஏன் வாசிக்க வேண்டும்? அது நம்மை மகிழ்விக்க மகிழ்விக்கிறது என்பதாலா? அட கடவுளே, நாம் புத்தகங்களே இல்லாமல் கூட சந்தோஷமாக இருக்க முடியும். நம்மை மகிழ்விக்கும் அப்படியான புத்தகங்களை தேவைப்பட்டால் நாமே கூட எழுதி கொள்ளலாம். ஆனால் ஒரு துரதிருஷ்டத்தை போல நம்ம வந்தடைகிற நம்மை விடவும் நாம் அதிகம் நேசிக்கிற ஒருவரின் மரணத்தைப் போலவோ தற்கொலையைப் போலவோ ஆழ்ந்த துயரம் விளைவிக்கக்கூடிய புத்தகங்களே நமக்கு தேவை. நமக்குள் படிந்திருக்கும் உறைபனிப்பாறையை பனிக்கோடாரியால் பிளப்பதாக ஒரு புத்தகம் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா. என் பேர் முகேஷ் ஐயா. மாநில கல்லூரியிலேருந்து வந்திருக்கேங்க. இது ஒரு சின்ன ஒரு உரையாடல் மாதிரி வச்சுக்கலாம் ஐயா. நீங்கள் ஃபஸ்ட்டு எப்போங்க ஐயா உங்கள் படைப்புகளை வந்து வெளியிட்றீங்க? எப் அதோடைய ஃபஸ்ட்டு என்ன பயமாக இருந்தது உங்களுக்கு, தடைகளாக இருந்தது?
நான் சின்ன வயசுலேயே படித்த உலக இலக்கியங்கள் தான். மிகப்பெரிய மேதைகள்லாம் மிகப்பெரிய சிகரங்களில் இருந்தவங்களெல்லாம் படித்து முடிச்சிட்டதுனால எனக்கு நான் என்னுடைய நான் வந்து ஒரு படைப்புக்குள்ளே ஈடுபடுறதுக்கு எனக்கு பெரிய தயக்கம் சின்ன வயசில் இருந்தது. அது காரணம் வந்து அந்த பெரிய சிகரங்களுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது பக்கத்துலையாவது போய் நிற்க முடியுமா, நம்ம வந்து செய்கிறது சரியான காரியமாக இருக்குமா, இது இது அப்படிங்கிற தயக்கத்தின் காரணமாக நான் ரொம்ப காலம் வந்து என்னோடய படைப்புக்குள்ளே எழுதாமல் படைப்புகளை எழுதாமல் இருந்தேன். ஓ சாரிப்பா, என்னோடய ப என்னோடய படைப்புகளை எழுதாமல் இருந்தேன். ஆனால் கட்டுரைகள் தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருந்தேன். அதாவது இல உலக இலக்கியம் பற்றி, நாவல் பற்றி, நவீன ஓவியங்கள் பற்றி, நவீன கலைகள் பற்றி, கலையோட முக்கியத்துவம் பற்றி, தமிழில் மிக முக்கியமான ரைட்டர்ஸ் யாராக இருக்கிறத பற்றி, இப்படி தொடர்ச்சியாக வந்து என்னோடய சின்ன வயசுலேருந்து இருபத்தி ஒரு வயசுலேருந்து நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் என்னுடைய படைப்புக்குள்ளே நான் வர்றதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இனிமேல் எழுதலாம் அப்படிங்கிற எனக்கு ஒரு தைரியம் வர்றதுக்கு அவங்க உயரத்துக்கு நம்ம போக முடியலானும் தமிழில் நமக்கு சொல்கிறதுக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களை சொல்லி தான் ஆகணும். இந்த தயக்கத்தை வந்து வச்சுருக்கிறதுல அர்த்தம் கிடையாது. அந்த உயரத்தை தொட முடியலன்னா பரவாயில்ல, ஆனாலும் நம்ம ஒர்க் பண்ணுறதை ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கடை கடகடன்னு ஒரு இப்போ மூணு நாவல் வந்துருச்சு. கொஞ்சம் நிறைய சிறுகதைகள் எழுதிட்டேன், நிறைய கவிதைகள் எழுதிட்டேன் அப்படின்னுச்சு. இப்போ கட்டுரைகள் எழுதுறத குடும்பம் வரைக்கும் குறைச்சிக்கிறேன். இப்போ எவ்வளோ எவ்வளோ முன்ன முடியுமோ அவ்வளோ தூரம் க்ரியேட்டிவ் ரைட்டிங்ஸில் வந்து ஈடுபடணும்னு ஆசைப்பட்றேன். அவ்வளோதான். நன்றி.
கோகுலக்கண்ணன், தூய தாமஸ் கல்லூரி.
சொல்லுங்கள்.
உங்களுக்கு பிடித்த இல்லைன்னா உங்களை ஊக்குவித்த படைப்பாளி அல்லது எழுத்தாளர் யார் ஐயா?
தமிழில் தமிழ்லையா?
தமிழில் தான் ஐயா.
ஆ, தமிழில் வந்து புதுமைப்பித்தனில் ஆரம்பித்து புதுமைப்பித்தன், மௌனி ரெண்டு பேரும் ஆரம்ப காலத்தில் எனக்கு ரொம்ப இது பண்ணுது. பின்னாடி வந்து நான் கண்டுபிடிச்ச என்னுடைய வாசிப்புகள் மூலமாக நான் கண்டுபிடிச்ச மிகப்பெரிய ரைட்டர்ஸ் நான் நம்புறது வந்து பா சிங்காரம், ஜி நாகராஜன், சம்பத். இந்த மூணு பேர் வந்து அப் அந்த காலகட்டத்தில் அறியப்படாமல் இருந்தாங்க. என்னோடய தொடர்ந்த வாசிப்புகள் மூலமாக நான் கண்டுபிடிச்சி தொடர்ந்து அவங்கள பற்றி நான் எழுதி எழுதி தான் அவங்களுடைய முக்கியத்துவத்தை நிலைநிறுத்தினேன்.
ஐயா, உங்- உங்களுக்கு பிடித்த நாவல் எது?
சொல்லுங்கள். ஒரு நான் ஏற்கனவே இதை வந்து நாவல் என்ற கலை சாதனம் ஒரு பெரிய கட்டுரையில் எனக்கு பிடித்த நாவலை பற்றி ஒரு சிறந்த நாவல், மிகச்சிறந்த நாவல் தமிழில் இல்லைன்னு சொல்லி தான் இல்லை நான் போட்டிருப்பேன். அடுத்து சிறந்த நாவல்கள்னு ஒரு பட்டியல் கொடுத்துருப்பேன். அப்புறம் குறிப்பிடத்தகுந்த நாவல்கள்னு ஒரு பட்டியல் கொடுத்துருப்பேன். சிறந்த நாவல்னு இப்போ உங்களுக்கு சொல்கிறா இருந்தால் மோகமுள், ஜானகிராமோட மோகமுள், அந்த வரிசையில் கால வரிசையில் சொல்கிறேன், ஜானகிராமோட மோகமுள். அதுக்கு அடுத்ததாக நாவல் தானே கேட்குறீங்க, நாவல் மட்டும்தானே?
ஆமாம் ஐயா.
பா சிங்காரத்தோட புயலில் ஒரு தோணி, ஜி நாகராஜனோட நாளை மற்றும் ஒரு நாளை, அசோகமித்திரனோட தண்ணீர், சுந்தரராமசாமியோட புளிய மரத்தின் கதை, அநேகமாக மிக முக்கியமான நாவல்கள்னா அவ்வளோதான் சொல்ல முடியும்.
நன்றி ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. என் பேர் வந்து ராஜமூர்த்தி, பொருளாதாரத்துறை, குருநானக் கல்லூரி ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க.
உங் ஒரு படைப்பாளியோட நோக்கம் வந்து என்னவா இருக்கும் ஐயா?
அதுதான் இந்த கட்டுரையோட நோக்கமே அதுதான். என்ன?
அதான் ஐயா, அது என்ன கேட்க வரோன்னா, இப்போ வந்து தமிழ் மீது இருக்கிற அந்த ஆர்வன்றது வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் குறைஞ்சி போச்சு அப்படின்றது தான் உண்மைங்க ஐயா.
ஆமாம்.
அந்த மீதி இருக்கிறவங்க வந்து அந்த தமிழ் மீது ஆர்வம் இருக்கு அப்படின்னு சொல்கிற அந்த அவங்க மட்டும்தான் இந்த படைப்புகளையோ பாட்டுகளையோ இலக்கியங்களையோ படிச்சுட்டு இருக்காங்க.
ம்
அப்படி அந்த அந்த குறையிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க ஐயா?
உலகம் முழுக்குமே இதான் நிலைமை. ஒன்றும் தமிழில் இல்லை கிடையாது.
ம்
எங்கேயுமே மிகச்சிறந்த படைப்பாளிகள் வந்து படிக்கக்கூடிய வாசகர்கள் வந்து கொஞ்சம் குறைவாகவும், பாப்புலர் ரைட்டர்ஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்களுடைய வாசகர்கள் அதிகமாக இருக்கிறது உலகம் முழுக்கமான இருக்கிறது ஒன்று தான். இல்லை
இல்லைங்க ஐயா, இது தாய்மொழின்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு மொழி இல்லைங்க ஐயா. அதில் வர்றதை நம்ம படிச்சு தானே ஆகணும். படிச்சாகணும்னா ஒரு கட்டாயம்னு சொல்ல வரல.
அதாவது உங்களுக்கு அது தேவைன்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அதை படிக்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு வளம் சே
ம் தாய்மொழின்றது வந்து ஒரு தேவையான ஒரு இதுதானே ஐயா, அதுக்காக சொல்கிறேன்.
மொழி சார்ந்து நான் சொல்லலை, உங்களுக்கு படைப்பு சொல்கிறேன். ஒரு அந்த
அந்த படைப்பு தான் ஐயா, நான் தமிழில் தானே நம்ம படைக்கிறோம் அதை, அதுக்காக கேட்குறேன் ஐயா.
ம்
அந்த குறையிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றது தான் என்னோட கேள்வி ஐயா.
அது இப்போ குறைஞ்சது, இப்போ குறைஞ்சதாக கூட நீங்கள் நினைக்காதீங்க.
ம்
ஆரம்ப காலத்திலேருந்தே புதுமைப்பித்தன் வாழ்ந்த காலத்தில் புதுமைப்பித்தனுக்கு ஒன்றும் அந்த பெரிய இது கிடையாது, வாசகர்கள் கிடையாது. இன்றைக்கி வந்து வாசகர்கள் இருக்காங்க. இப்போ கல்கிக்கு வந்து மிகப்பெரிய வாசகர்கள் இருந்தது, இன்றைக்கி அந்த வாசகர் பரப்பு குறைஞ்சிக்கிட்டே வருது.
இப்போ மௌனிங்கிறது வந்து அநேகமாக மௌனியை படித்தவங்க அந்த காலத்தில் ஒரு நூறு பேர் இருந்தாங்கன்னா பெரிய விஷயம். ஆனால் புதுமைப்பித்தன் மௌனி காலத்தில் வந்து பாப்புலராக இருந்த மிகப்பெரிய ரைட்டர்ஸ்லாம் இன்னைக்கு யார் என்னன்னே தெரியாது.
ம்.
வரலாற்றில் வந்து அவங்க அழிஞ்சு போயிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு இடமே இல்லாமல் போச்சு.
அது மாதிரி இன்னொரு டவுட் ஐயா, அந்த பாரதியார், கண்ணதாசன் அவங்களாம் இயற்றியது இப்போ வந்து நம்ம அது அதிகமாக பேசு பேசு பொருளாக இருக்குது.
ம்
அது அவங்க இது இது நல்லா எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கம்பேர் பண்ணும்போது இப்போ ஏன் அந்த அளவுக்கு வந்து இல்லை அப்படின்றது இன்னொரு கேள்வி ஐயா.
அது எல்லா காலகட்டத்திலையும் ஒரே மாதிரியான என்ன சொல்கிற மேதைகள் உருவாங்க நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது உருவாக கட்டாயமும் கூட இல்லை. அந்த கால சூழலில் வந்து சில நெருக்கடிகள் வந்து இந்த மேதமையும் இன்னும் கூட இலக்கியத்தோட புஸ்தக வாசிப்பு குறைஞ்சிக்கிட்டே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஒன்றும் இல்லை.
ஓகே.
ஆனால் அது இருக்கணுங்கிறத மட்டும்தான் நம்மளோட ஆசையும் ஆதங்கத்தையும் சொல்லலாம்.
ம்.
ஆனால் குறைஞ்சிட்டு போகிறத எப்படி தடுக்க முடியுங்கிறது தெரியல.
அதை உயர்த்தணும்னா நம்ம என்ன ஐயா பண்ணணும்?
என்னங்க,
அதை இப்போ உயர்த்தணும் அப்படின்னா நம்ம
அதை உயர்த்திருக்காக தான் இந்த மாதிரி பிரயாசங்கள்லாம் நடக்குது.
சரிங்க.
தம்பி உங்கள் பேர் மறுபடியும் சொல்லுங்கள் தம்பி, உங்கள் பேர், கல்லூரி.
ராஜமூர்த்தி, குருநானக் கல்லூரி.
ராஜமூர்த்தி.
ஐயா, அப்போ இருந்த காலகட்டத்திலையும் சரி இப்போ இருக்க.
அம்மா உங்கள் பேரும் கல்லூரியும் சொல்லிடுங்கம்மா.
என் பேர் ஷர்மிதா, குருநானக் கல்லூரி. ஐயா, அப்போ இருந்த காலகட்டத்திலையும் சரி இப்பயும் சரி புத்தகங்கள் வந்து படிக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இளைஞர்கள் இடையில புக்கு படிக்கிற ஆர்வம் வந்து குறையுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம லைப்ரரி எக்ஸாம்பிளுக்கு போனால் கூட முப்பது பேர் படிக்கிற லைப்ரரி இருந்தால் கூட அதில் ஒரு இரண்டு பேரோ மூன்று பேரோ தான் இருக்காங்க. அப்படியே படிக்க வந்தாலுமே அந்த அளவுக்கு இம்பேக்டாக படிக்க மாட்றாங்க. அவங்களோட கவன சிதறுகள் சிதறல்கள் ஏற்படுத்துறதுக்கான வழி வந்து நிறைய இந்த சமூகத்தில் இருக்குது. அதை மாற்றத்துக்கான அதை மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது வழி இருக்கா? அது மட்டும் இல்லாமல் உங்களோட எழுத்துக்களும் சரி உங்களோட நாவல்கள் இதெல்லாம் வந்து இளைஞர்களிடையும் சரி சமூக சமுதாயத்தின் மேலேயும் சரி எந்த அளவுக்கு இம்பேக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது மாற்றத்தை கொண்டு வந்திருக்குன்னு நினச்சிருக்கேன் நினைக்கிறீங்களா? இதாங்க ஐயா என்னோட கேள்வி.
உடனடியான சமூக மாற்றத்தை அது கொண்டு வரும்னு நான் நம்பலை. அப்படி அப்படி நடக்கும்னு நான் நினைக்கவும் இல்லை. அது காலகதியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். நம்முடைய நம்ம சில நம்பிக்கைகள் சார்ந்து நம்ம இயங்கிட்டு இருக்கோம். இந்த நம்பிக்கை உடனடி விளைவுகளை ஏற்படுத்த முடியாமல் போயிடலாம். அதுக்காக நம்ம தளர்ந்து போக வேண்டியதில்லை. கா இந்த இந்த நம்பிக்கையோடு நம்ம தொடர்ந்து இயங்கிட்டே இருக்கும்போது அது என்றைக்கோ ஒரு நாள் அதுக்கான என்ன சொல்கிறது பலனை நிச்சயமாக தரும். இப்போ அதுக்காக எதுக்காக சொல்கிறேன், இப்போ புதுமைப்பித்தன் எப்படி இவ்வளோ காலம் கடந்து வந்து நின்னார். புதுமைப்பித்தன் தன்னோட தன்னுடைய காலத்தில் வந்து படிக்கப்படாமல் இருந்த புதுமைப்பித்தன் இவ்வளோ காலம் கழித்து இன்றைக்கி வந்து நின்றுருக்காருன்னா இந்த க இந்த கருத்து கருத்து ரீதியான நம்முடைய சிந்தனைகள் இருக்க வாசகர்கள் மத்தியில், இலக்கிய மத்தியில், சிறுபத்திரிகை இயக்கத்தில் நடந்த நிறைய கருத்து பரிமாற்றங்கள் தான் இன்றைக்கி வந்து இதை தக்க வச்சிருக்கு. இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம நம்முடைய கலை நம்பிக்கையை விடாமல் வந்து பின்பற்றி போகிறது மட்டும்தான் அதுக்கான ஒரே வழி. சமூகம் வந்து என்ன சொல்கிறது, உடனடியாக அதிலிருந்து திருந்தும் திருந்தணும் அப்படிங்கிற அந்த பொறுப்புக்கு முதல் இருக்கான்னு தெரியல. இப்போ மூணு விஷயம் இருக்குங்க. அதாவது சமூகத்தில் வந்து மாற்றங்களை நட நகர்த்திக்கிட்டே போகிறதுங்கிறது ஒன்று வந்து அறிவியல் தொழில்நுட்பம், இது வந்து சமூகத்தில் சில மாற்றங்கள் ந நிகழ்த்தும். அடுத்து வந்து தத்துவம், கலை இலக்கியம் தான். இந்த மூணும் தான் வந்து மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்துறதுக்கான சக்தி உள்ள ஒரு இது. ஆனால் அறிவியல் தொழில்நுட்பத்தோட மாற்றங்களோட பலன்களை நம்ம உடனடியாக அனுபவிக்கிறோம். இப்போ இந்த அரங்கத்தில் வந்து எவ்வளவோ வந்து சில அறிவியல் தொழில்நுட்பங்களோட பலன்களோட தான் நம்ம உட்கார்ந்துருக்கோம். இப்போ ஒரு சாதாரண சமையல் அறையில் எவ்வளவோ மாற்றங்கள் நடந்திருக்கு, இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் தத்துவமும் கலை இலக்கியமும் மனித மனங்களுக்குள்ளே தான் மாற்றங்களை நிகழ்த்துது. அது உடனடியாக நமக்கு தெரிகிறதில்ல. காலகதியில் அது வந்து தொடர்ச்சியாக வெவ்வேறு காலகட்டங்களில் நகர்ந்து நகர்ந்து வெவ்வேறு திசைகளுக்கு போயிட்டு தான் இருக்குது. அப்படி தான் சமூகம் இது வரைக்கும் வளர்ந்தும் வந்திருக்கு.
சரிங்க.